Arrange Marriage பண்ணலாம். மாமியார் கிட்ட சண்டை வரும், எல்லாம் சண்டை வரும். எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு அவங்க மாமியார் கூடயே வாழ்ந்தா நல்லா இருக்கும். நான் வந்து எங்க மாமியார் விட்டு இப்ப தனியா வந்தோடனே கஷ்டப்படுறேன். என் மாமியார் இப்ப என் கூட இருந்திருக்கலான்ட்டு. எல்லாருமே அவங்க கூட சண்டை போடாம, அவங்க என்னதான் ஸ்டார்டிங்ல சண்டை வரும், அதெல்லாம் நம்ம பொறுத்துக்கிட்டு நம்ம போயிடணும். அதை வந்து இப்ப வந்து நான் நினைக்கிறேன், எங்க மாமியார் இப்பதான் என்கிட்ட நல்லா பேசுறாங்க. அப்பெல்லாம் எங்களுக்குள்ள சண்டை பயங்கரமா வரும். அது வந்து இப்பதான் வரும்.
ஓகேக்கா, எல்லாருக்குமே கல்யாண வாழ்க்கைனா ஒரு பெரிய ட்ரீம் தான்.
ம். ஆமா.
உங்களுக்கு அது எப்படி, எந்த அளவுக்கு ட்ரீமா இருந்தது? 100%க்கு எந்த அளவுக்கு ட்ரீமா இருந்தது?
இல்ல, நம்ம சின்ன வயசுல இருந்து கஷ்டப்பட்டு இருந்தோம். பாட்டி தான் என்னெல்லாம் கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. கல்யாணம் சின்ன வயசுல இருந்து கஷ்டம் தான், எல்லாத்துலயுமே கஷ்டம்தான். படிப்புல இருந்து எல்லாமே கஷ்டம்தான். எல்லாருமே தப்பாலாம் பேசுவாங்க அவன் பாட்டி கிட்ட வளர்ந்தனால. இப்ப வீட்டுக்காரன்னு ஒருத்தர் வந்தப்ப என்னை இப்ப எல்லாருமே மதிக்கிறாங்க. எப்படின்னா ஒரு இடத்துல கௌரவமா வாழ்றது, அவர் என்ன சொல்றாரு கேக்குறது, என்ன எங்களுக்குள்ள சண்டை வரும். ஆனாலும் என்னை சுத்தி இருக்கவங்க எல்லாருமே சொல்லி கொடுப்பாங்க இப்படிலாம் பண்ணக்கூடாதுன்ட்டு. அதனால சண்டை வந்தாலும் ஒத்துமையா வாழ்வோம். நாங்க எல்லாருமே ஒன்னாதான் இருப்போம் எப்பயுமே. அதனால கல்யாணத்துக்கு அப்புறம் எப்படின்னா இது மரியாதை, நம்ம மரியாதையோட குடும்பத்துல என்ன நம்ம சூழ்நிலையை புரிஞ்சுட்டு வாழணுமோ அது வந்து குடும்பத்துல வாழ்றது எல்லாமே இப்பதான் கத்துக்கிட்டேன். அப்பெல்லாம்
ஓகேக்கா, இப்ப இருக்க ஜென்ரேஷன் ஆளுங்க இருக்காங்களா, பொண்ணுங்க இருக்காங்களா, arrange Marriage பண்ணா எப்படி இருக்கணும், எந்தெந்த விஷயத்துல அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருக்கணும், நீங்க அவங்களுக்கு ஒரு அட்வைஸா கொடுக்குறீங்க?
ஆமா ஆமா. arrange Marriage பண்ணலாம். மாமியார் கிட்ட சண்டை வரும், எல்லாம் சண்டை வரும். எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு அவங்க மாமியார் கூடயே வாழ்ந்தா நல்லா இருக்கும். நான் வந்து எங்க மாமியார் விட்டு இப்ப தனியா வந்தோடனே கஷ்டப்படுறேன். என் மாமியார் இப்ப என் கூட இருந்திருக்கலான்ட்டு. எல்லாருமே அவங்க கூட சண்டை போடாம, அவங்க என்னதான் ஸ்டார்டிங்ல சண்டை வரும், அதெல்லாம் நம்ம பொறுத்துக்கிட்டு நம்ம போயிடணும். அது வந்து இப்ப வந்து நான் நினைக்கிறேன், எங்க மாமியார் இப்பதான் என்கிட்ட நல்லா பேசுறாங்க. அப்பெல்லாம் எங்களுக்குள்ள சண்டை பயங்கரமா வரும். அது வந்து இப்பதான் வரும். அவங்க வந்து இப்ப எங்க மாமியார் இப்ப எங்க கூட இருந்தா நல்லா இருந்திருக்கும். எங்க வீட்டுக்காரர் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுவாரு, எங்க அம்மா அப்பா கடைசி வரைக்கும் நான் பாத்துக்கணும் செய்யணும்ட்டு. இப்ப நாங்க தனியா வந்து ரொம்ப ஃபீல் பண்றோம். ஆனாலும் அவங்கள கடைசி வரைக்கும் விட மாட்டோம். எங்க மாமனார் மாமியார் இன்னும் 2 வருஷம் 3 வருஷம் எங்களுக்கு கொஞ்சம் கடன் இருக்கு. அது முடிஞ்சோடனே நான் அவங்கள கூப்பிட்டு நாங்க வச்சு கடைசி வரைக்கும் பாத்துப்போம். அதே மாதிரிதான் எங்க பாட்டி தாத்தா அவங்கள கடைசி வரைக்கும் நான் பாத்துப்பேன். அவங்கதான் என்ன வளர்த்தது எல்லாமே சின்ன வயசுல இருந்து. அவங்க என்னதான் பேசினாலும் பின்னாடி என்ன எவ்வளவு பேசுவாங்க. ஆனா எப்பயுமே எங்க தாத்தாவை நான் விட மாட்டேன். அவர் எப்பவுமே நினைச்சிட்டே தான் இருப்பேன். அவங்க பாவம் கஷ்டப்படுறாங்க, எப்பயுமே கை விட மாட்டேன். எல்லாருமே ஒண்ணு புரிஞ்சுக்கணும், என்ன கஷ்டம் வந்தாலும் நம்ம குடும்பத்தை வந்து ஃபர்ஸ்ட் விட்டுறக்கூடாது. எல்லாருமே நம்ம அவங்க குடும்பம் தான் நம்மளுக்கு வேணும். அம்மா அப்பா நம்மள யார் வளர்க்குறாங்களோ அவங்கதான் மெயின் எல்லாருக்கும். நம்ம லவ் வேணும் அதெல்லாம் நினைச்சிட்டு போக கூடாது. லவ் வந்து பண்ணலாம், தப்பு இல்ல. அது வந்து ஒரு 100% வந்து தப்புன்னு சொல்ல மாட்டேன். ஒரு கரெக்டான லைஃப் பார்ட்னர் கிடைச்சா அது நல்லது. அவங்க வந்து நம்ம வந்து வேற வேற எது கூட லவ் பண்ணுவாங்க, நம்ம டைம் பாஸ் கூட லவ் பண்ணி நம்மளை விட்டுட்டு போயிடுவாங்க. அதெல்லாம் ரொம்ப ஃபீல். அது வந்து அம்மா அப்பா சொல்றது கேட்டுட்டு கல்யாணம் பண்றதுதான் இப்ப இருக்கிற சூழ்நிலை வந்து கரெக்ட்.